வணக்கம். இன்னைக்கு கருப்பு கொண்டக்கடலை இனிப்பு போண்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 200 கிராம் கருப்பு கொண்டக்கடலையை நான் 6 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். 100 கிராம் அளவுக்கு வெல்லம், ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல், 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடயே நான் 3 ஏலக்காவும் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்துக்கிறேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு குட்டி குட்டி போண்டாவாக போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இதை குட்டி குட்டி போண்டாவாக போட்டுக்கலாம். ஃப்ளேமை சிம்லேயே வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு எடுத்துடலாம். ஹெல்த்தியான இந்த கருப்பு கொண்டக்கடலை போண்டாவை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.